Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியல்ல என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு. நான் எதிர்பார்க்காத ஒரு சீன் இப்போ நடந்துட்டு இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி தக்காளி உள்ள தூக்கி போட்டு நொக்கு நொக்கு நொக்குவாங்க முக்குவாங்கன்னு பார்த்தா கடைசியில் என்ன விஜய் அப்படி பல்பு கொடுத்துட்டு போயிட்டாருங்க. என்ன நடந்துச்சுன்னா, நம்ம விஜய் வெண்பாவுக்கு இப்படி தான் உடம்பு சரியில்லைன்னு பெரியம்மா போய் சொல்லி விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சிருப்பாங்க. விஜய் வந்தோடனே விஜய் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லுவாங்க. வெண்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மை என்னன்னா, உங்க கம்பெனியில் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நீங்க கேஸ் எதிராக முடிஞ்சா உள்ள போய் களி தின்னு சோறு தின்றதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட ராஜேஸ்வரி தான், உங்க அக்கா தான் அப்படின்னு சொல்லி நம்ம மல்லி சொல்ல, இதை வெட்ட உடனே விஜய் தக்காளி நீயா ராஜேஸ்வரி நீயா ராஜா ராஜி அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு மிதிப்பாருன்னு பார்த்தா, இதுக்கு தான் என்ன இவ்வளவு தூரம் வர வச்ச, என் உயிரே போன மாதிரி ஆயிடுச்சு, என் பொண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எதுக்கு நீ இப்படி பண்ண, போனா போய் எனக்கு சொத்து தானே, ஆனா என் அக்கா எனக்கு முக்கியம் இல்லை, என் பொண்ணு தான் முக்கியம், என் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்னை எதுக்கு இப்படி வர வச்ச, வாங்க இன்ஸ்பெக்டர் நம்ம திரும்ப போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வெண்பா குட்டி கூட்டுக்கிட்டு நேராக நம்ம விஜய் போலீஸ் ஸ்டேஷன் போறாருங்க. ஆனா வெண்பா குட்டியை கூட்டு போவாரா என்ன ஏதுன்னு சரியா தெரியலங்க, எனக்கு கன்ஃபியூஷனாக தான் இருக்கு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி ஆஹா அதாடா சிக்ஸர், நம்ம தப்பிச்சடா, தலை தப்பிச்சு தம்பரா புண்ணிட்டான்ட்டு தலை மேல கை வச்சு நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மல்லி, நான் எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், என்ன நம்ம மனுஷன் அசால்ட்டா பேசிட்டு அசால்ட்டா போறாரு, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மல்லி ஒரே ஷாக்கிங்ல நிக்கிறாங்க. ஆமாங்க, இப்படி ஒரு பக்கம் ஷாக்கிங்கா போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் யாரும் எதிர்பார்க்காத இன்னொரு திருப்பம் நடக்குதுங்க. ஏண்டி உனக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி மல்லியை பார்த்து, நான் தான் சொன்னேன்ல என் தம்பியை காப்பாத்துறேன், என் தம்பிக்கிட்ட போட்டு கொடுக்க சொல்லிட்டு மாஸ்டர் பிளானெல்லாம் போட்டு கடைசியில் நீ தான் பல்பு வாங்கின பார்த்தியா, இதுக்கு தாண்டி சொன்னேன் நீ எதுவும் பண்ணாத செய்யாத பேசாதட்டு, கேட்டே என் பேச்ச பைத்திய மாதிரி ஆடிட்டு இருந்தில்ல, தேவையா உனக்கு இப்போ இவ்வளோ கேவலம் அவமானம் அசிங்கம் துன்பம் துயரம் எல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ராஜேஸ்வரி கேட்க, இதை கேட்ட உடனே நம்ம மல்லி ஆஹா என்னடா இது கடைசியில் நமக்கு இப்படி வந்தால் சோதனைன்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வெண்பா சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் ஜெயிலுக்குள்ளே போய் தான் யோசிப்பாங்க, எல்லாத்துக்கும் இவங்க தான் காரணம், இவங்க தான் பண்ணதுன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஸோ அவங்க யோசிக்கிறப்ப என்னென்ன நடக்க போகுது, இனி மல்லி சொன்னதை விஜய் யோசிப்பாரா மாட்டாரா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை நான் அடுத்தடுத்த வீடியோவில் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கிறேன். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்க. இப்போதைக்கு எபிசோடு இதுதான். அன்னைக்கு நைட்டுக்கு வர எபிசோடு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம விஜய் கிட்ட மல்லி உண்மையை சொல்றாங்க. ஆனா விஜய் அதை உதாசீனப்படுத்திட்டு அவரு கிளம்பி திரும்ப ஸ்டேஷனுக்கே போயிடுறாங்க. நம்ம ராஜேஸ்வரியும் மல்லிக்கு பல்பு கொடுக்குறாங்க. இதுதான் நடக்க போகுது, இது தவிர வேற எதுவும் இல்லை. இதுக்கப்புறம் நம்ம விஜய் ஸ்டேஷன் போனதுக்கு அப்புறமா இதை பத்தி யோசிப்பாரா மாட்டாரா அப்படின்ற அடுத்தடுத்த விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்றேன். Thank you so much. Tata, see you, bye. சொல்றதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயங்க பாத்தீங்களா, எப்படி வேர்த்து கொட்டி போய் நினைச்சு போய் உட்காந்துருக்குன்ட்டு. இதுக்கெல்லாம் என்னடா காரணம்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அதை தான் இப்போ காட்ட போறேன். மல்லி சீரியல் ரிவ்யூ முடிஞ்சிச்சு, அடுத்து நம்ம ரிவ்யூ போவோம். என்னன்னு சொல்லி பார்த்தா, அண்ணா லைட்டாக நவருங்களேன். நம்ம ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி குழம்பு. அது என்னடா தக்காளி குழம்பு கேட்குறா? இது ஒரு புது வகையான டிஷ், நானே கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறம் சைட் டிஷ்ஷுக்கு 2 முட்டை. இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் தூங்கணும். இங்கே பார்த்தீங்களா என்னோட அக்சசரிஸ் டப்பா.
கடுகு டப்பா காலி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இது லைட்டாக இருக்குங்க. ஒன்று வந்துட்டு என்னென்னா கொத்தமல்லி பொடி. அந்த கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா, டெர்மினேட் பவுடர், டெர்மினேட்டா சரி டெர்மரிக்கா அது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி. என் மிளகாத்தூள் டப்பா ஃபைனல் இவ்வளோதான் இருக்குது, காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் மிளகா டப்பா அதுவும் காலி ஆயிடுச்சு. உப்பு டப்பா ஆல்மோஸ்ட் காலி. ஆயில் இப்போ இவ்வளோ தாங்க இருக்குது. எண்ணெய் பார்த்தீங்களா இவ்வளோ தான் இருக்குது. இந்த எண்ணெய் காலி ஆகிட்டதுக்கப்புறம் இனி என்ன பண்ணுறது ஏதுரா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா சம்பளம் டேட்டு வர்றதுக்கு இன்னும் நாள் இருக்குது. சம்பளம் வர்றதுக்கு எப்படி இன்னும் 2 to 3 days ஆகும் அப்படின்னு நான் சொல்லணும்னு ஆசை தான் இருக்குது. பட் 2 to 3 weeks ஆகிடுங்க. நான் நெக்ஸ்ட் மந்த் தான் சேலரி வரும், இப்போதைக்கு வராது. நெக்ஸ்ட் மந்த் 7, 8 தான் சேலரி வரும். ஸோ காசு இல்லாமல் இதுக்கப்புறம் எப்படி சிம்பிளாக கெத்தாக வாழ்றது அப்படின்னு தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி இந்த குழம்பு முடிஞ்சிச்சுங்க. நாளைக்கு இருக்கிற மிளகாத்தூளை வச்சு கத்திரிக்காய் குழம்பு, ஓகேங்களா. அது முடிஞ்சதுக்கப்புறம் தேங்காய் இருக்குது, தேங்காயை வச்சு கோஸ் இருக்குது, பொரியல் பண்ணிடுவேன். பச்சை மிளகா இருக்குது, அதை போட்டு. அதுக்கு அடுத்த நாள் நம்ம கிட்ட இது இருக்குங்க. என்னன்னு கேட்குறீங்களா? வெங்காயம் இருக்குது, காஞ்ச மிளகா இருக்குது, இஞ்சி இருக்குது. இதை வச்சு மோர் குழம்பு. இப்படியே ஒவ்வொரு டிஷ்ஷாக செஞ்சு அடுத்த நாள் கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறம் பார்த்தா பூசணிக்காய் பொரியல், இப்படி ஒவ்வொரு பொரியலும் மசாலா எல்லாம் செஞ்சு ஒரு வாரத்தை ஓட்டிட்டால் அதுக்கு அடுத்த வாரம் என்ன பண்ணுறதோ அதை அடுத்த வாரம் யோசிப்போம். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.